விஷயங்களை கதைத்துதான் ஆகணும் ஆகவே தெளிவுகளை மக்களுக்கு சொல்லித்தான் ஆகணும் சொல்ல வேண்டிய கடமை ஒரு அரசியல்வாதியா இல்ல சாதாரண ஒரு வைத்தியரா உங்கள் மத்தியில விழாவில் உழவினதாலையும் இப்போது நீங்கள் என்ன அரசியலுக்கு அனுப்பி இருக்கிறதாலையும் அது அடிப்படையில ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லத்தான் வேணும் சோ அதை தீர்மானிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு இப்ப நான் ஒரு இதற்கு பிறகு மூணு போட்டோஸ் கூறுகள் நீங்க அந்த போட்டோஸ் மூண்டையும் பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் அது எங்க சொன்னால் இன்றைய தினம் பிள்ளோச்சியில எங்களுடைய பதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் பாராளுமன்றத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் சுகாஷ் போன்றவர்கள் இந்த நாலு பேர் இருக்கிற இந்த ஷோட்ஸ் உங்களுக்கு போட்டிருக்கேன் அது இந்த விவரம் என்னென்றால் கிளிநொச்சியில் இன்றைய தினம் எங்களுடைய இலங்கை தேசிய கொடிய நிராகரிச்சு இலங்கை சுதந்திர தினத்தின் வீடியோஸ் போடப்படுறது தெரியும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பொதுமக்கள் முக்கியமாக அந்த மக்களை தன் தான் பெற்ற பிள்ளைகளை இழந்து துடிக்கிற ஒரு கொஞ்சம் பேர் கொஞ்சம் அம்மா மேர் அவர்களுடைய அந்த வெளியே அரசியல் ஆக்குற நாலு அரசியல்வாதிமார் இன்றைய தினம் கிளிநொச்சியில் வந்து அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை அதாவது இலங்கையினுடைய தினம் ஒரு கரிநாள் என்று சொல்லுகின்ற அடிப்படையில ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் கொண்டு இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தி காட்டியிருக்கிற மாதிரி காட்டியிருக்காரு அஹ் அது பார்த்தாதையும் எங்களுடைய செல்வராஜா கஜேந்திரனும் அஹ் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஸ்ரீதரன் அவர்களும் ஒன்றானிக்கிறது உங்களுக்கு விளங்கியிருக்கு உங்களுடைய அரசியல் சக்கரம் எப்படி சுழலுகிறது நான் உங்களுக்கு சொல்றேன் சரியென்றால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம் பிள்ளை என்றால் கொமெண்ட் பண்ணலாம் இதுதான் அரசியல் உண்மை அதை விளங்காத மக்களுக்கு விளங்கியல நீங்கள் உங்களோட சந்ததியை தாண்டி காலம் போயிரு தமிழ் தேசிய கூட்டமைப்பான உருவாக்கப்பட்டது சொல்லிக்கே ஓட்டாயிரு இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இவை எல்லாமே ஒன்றாக இணைக்கப்பட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவரால் உருவாக்கப்பட்டு பிறந்த அதுக்கு பிறகு தலைவற்ற மறைவில இவர்கள் சுகபோபம் கண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருடங்கள் இவர்கள் செய்த அரசியலால் தமிழ் மக்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு என்று கேட்டால் எங்களுடைய தேசிய தலைவனை முழந்து தேசிய கோட்பாடுகள் தேசிய கொள்கைகள் தேசிய ஒருமைப்பாடுகள் தேசிய நோக்கங்கள் இது எல்லாத்தையுமே இண இழந்து என்னடா இனம் எங்கேயே போறன்னு தெரியாம காலங்காலமா இந்த அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் ஓட் போட்டு கொண்டே நான் போடையில நீங்க போட்டு கொண்டே இருந்தீங்க இப்பவும் போன முறையில் காலங்காலமா இந்த அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் ஓட் போட்டு கொண்டே இருக்கிறீங்க அதுதான் உண்மை சோ இந்த அரசியல்வாதிகள் தமிழ் மக்களுடைய இன உணர்வுகள் கடந்த கால வெளிகளை வந்து தங்களுடைய அரசியல் நாடகங்களுக்காக பாவிக்கிற எண்ணம் என்னென்றால் இப்போது இருக்கிற அரசாங்கம் வந்து என்பிபி அரசாங்கம் இன்றைய தினம் தமிழற்ற ஆஹ் மொழியில தமிழ் மொழியில தேசிய கீதத்தை பாட விட்டு அவர்கள் வேறொரு அளவில்ல போயிருக்கிறார்கள் அதாவது அது வந்து தமிழ் மக்களுக்குரிய இன்னொரு ஒரு நல்ல விடயமாண்டாக ஒன்று செய்திருக்கிறார்கள் என்று பொதுமக்களுடைய கருத்து சோ அதே நேரம் கிளிநொச்சியில பாத்தீங்கன்னா இவர்கள் கூவுகிறார்கள் தமிழ் மக்கள் வந்து என்னுடைய சுதந்திர தினத்தை புறக்கணிக்கும் நான் மனசால என்னுடைய சுதந்திர தின நிகழ்வுகள்ல பங்கு பெற்றோன்னு ஆசைப்படையில் பட் ஒரு எம்பியா போய் இருபத்தஞ்சு பேர்ல ஒரு ஆள் ஆனால் நான் அதுக்காக நான் போய் கொடியலை போய் அதே கன்ஸ்டியூஷன்ல நாங்கள் பாராளுமன்ற சொல்லி போட்டு ஒரு ஐக்கிய இலங்கை இலங்கைன்ற ஒன்றுக்குள்ள ஒற்று ஒற்றுமையா இல்லாம நாங்கள் இப்படி மக்களை திசை திருப்பறதால ஏதாவது லாபம் பெறையடுமான்னு கேட்டால் தேசிய வரலாற்று போராட்ட வரலாற்று தெரியாது இப்ப நேற்றைக்கு முந்தை நாளைக்கு பிறந்த ஒன் ரெண்டு பேருக்கு சில இது உசு அரசியலா இருக்கலாம் ஆனால் கிப் புகாரா கிபிர் சகட பார்த்து பனங்குத்தீரை வெட்டி தென்னங்குத்தீரை வெட்டி பங்கர் வெட்டி நாகளுக்கும் எங்கெண்ட ஜென்ரேஷனுக்கு அது தெரியும் நாங்கள் பட்ட துன்பங்கள் எல்லாம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இதே வீடியோவே அப்படியே இருக்கும் எடுத்து பாருங்க இந்த தமிழ் தேசியம் கதைச்சு கூபுற செல்வராஜா கஜேந்திரன் கயேந்திரமார் பொன்னம்பலம் சுகாஸ் ஸ்ரீதரன் இவர்களால ஏதாவது லாபம் வந்திருக்குமான்னு கேட்டா ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்ப்போம் ஆனா என்ன நடந்திருக்குமான்டா இதுல இந்த போராட்டங்கள்ல நிக்கிற ஒரு இருபது முப்பது பேர் வெளிநாடுகள்ல கடிதங்களோட போய் அசைலம் மடிச்சு வெளிநாடுல இருந்து அவர்கள் மீண்டும் எங்களோட இன ஒற்றுமையும் மத ஒற்றுமைக்கு எதிராகவும் கூவதான் போறார்கள் ஏற்கனவே வெளிநாடுல இருக்கிற ஒன்று ரெண்டு கைகோழிகள் எங்களோட சிறுரன் நம்பியோடையும் காயந்திரம் ரம்பியோடையும் நின்று மாதிரி படம் எடுத்து போட்டு வெள்ள போய் அசைல மடிச்சாக்கள் தான் ரெண்டு வரைக்கும் தமிழ் தேசியத்துக்கு எதிராக தமிழர்களுக்கு எதிராக தமிழ் தேசியம் என்று சொல்லி தலைவற்ற கொள்கைகள் என்று சொல்லி அவர்கள் பாவிச்சு கூவிக்கொண்டிருக்கிறார்கள் ஸோ நான் கணக்க இந்த வீடியோல உங்களோட டிஸ்கஸ் பண்ண விரும்பியல நான் நினைக்கிறேன் என்னோட பத்து வருடம் இருபது வருடம் கழிச்சு நானும் அரசியல் இருக்க போறது இல்லை அரசியல்ல புதுசா யாரோ வந்திருக்கிறோம் ஆனா அரசியல்ல எந்த மாற்றமும் மாறி இருக்காதுன்றது என்னுடைய தனிப்பட்ட கொள்ள எல்லாவற்றையும் இழந்த ஒரு இனமான் நிற்போம் இந்த உணர்ச்சி மிக பூர்வமான இந்த அரசியல்ல உணர்ச்சி அரசியல் செய்யற மக்களை பகடக்காயாக மக்களுடைய காயங்கள் அதாவது சொல்லுவா பிச்சைக்காரர் புண்ண வந்து வாழ்க்கையில மாறவிட மாட்டாங்க எப்பயுமே பிராண்டி கொண்டிருப்பாங்க அது மாதிரி எங்களுடைய மனதில் இருக்கிற இந்த வழிகளை காலங்காலமா இந்த அரசியல்வாதிகள் பாவிக்கத்தான் போனா ஸோ அர்ச்சனானா உங்களுக்கு தமிழ் தேசியத்துல உடன்பாடு இல்லையா சரி அதுக்குரிய பாதில இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்து அதுல எனக்கு மக்கள் பெருமளவான ஆதரவு தந்தாள் அதுக்கு பிறகு மாகாண சபை தேர்தல்ல நான் போட்டியிட்டு முதலமைச்சர் முதலமைச்சராயி ஒன் டூ மந்த்ல நான் உங்களுக்கு சொல்றேன் நான் எதற்கானவன் யாரால இந்த அரசியலுக்குள்ள கொண்டு சோ நான் உங்களுக்கு சொல்லிடாரு சில விஷயங்களை நான் கதைக்காம இருக்கிறது அண்ணா வேற அடிக்கடி சொல்ல முடியாது கதைக்காது என்று நான் சில விஷயங்களை கதைக்க விரும்பல இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு முதலமைச்சராயினா அல்லது வந்து மாகாண சபை தேர்தல்ல பொதுமக்கள் கதைக்காம இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன் கூட்ட வயன் சொல்லுவாங்க வந்தால் யாரால் எங்கிருந்து என்ற உண்மையை நான் சொல்றேன் ஆஹ் அப்படி இல்லை என்றால் இந்த இயக்கப்படுகிறார்களோடையே நான் போய் சேர்ந்து கொள்வேன் அதுதான் உண்மை இதுக்கு மேலேயும் கதைக்கு இல்லாது நீங்கள் சிபிசிஐடில எங்க கொண்டைய வச்சு அடிச்சாலும் ராமநாதன் அச்சனோட வாயில் இருந்து அப்ப அடிக்கடி சொல்லுவார் உன்னுடைய வாயில இருந்த ஒரு விஷயத்த வெளியில எடுக்கிறேன்னு சொன்னா அது வாழ்க்கையில நடக்காது நீ ஏன் விரும்பி சொன்னா தனக்கு நான் இந்த விஷயத்தை சொல்ல விரும்பியில காலம் போ உங்களுக்கு தெரியும் இல்ல நீங்க ஆஹ் என்பிபிக்கோ அல்லது காயந்திரமார் பொண்ணுங்குளத்துக்கோ அல்லது இப்படி உங்களை ஏமாத்திர அரசியல்வாதிகளுக்கு தான் நீங்கள் இதை செய்ய போறீங்கடா வரலாறு உங்களை நான் அதுக்கு மேல கதைக்க விரும்பியில எனிவே நான் அந்த இந்தியாவில் இருக்கிற அரசியல்வாதி மாதிரி தலைவர் உயிரோடு இருக்கிறார் போட்டமான உயிரோடு இருக்கிறார் என்ற மாதிரியான ஒன் ரெண்டு கேவலமான பொய்களை சொல்றதுக்கு தயாராக இல்லை ஆனா இதனால் இயற்கப்படுகிறேன் என்ற உண்மைய மாகாண முதலமைச்சராகி என்னுடைய புது அரசியல் ஜாப்ல பதிமூன்று பிளஸ் ஓ டபுள் பிளஸ்ல என்னுடைய உரிமைகள் மீட்கப்படுமா என்றுதான் என்னுடைய தமிழ் இனத்துக்கு நான் அந்த உண்மையை சொல்றேன் சின்ன கெஸ்ஸிங் முடிஞ்சால் தேடி பிடிக்கலாம் ஒரு பிரச்சனை இல்லை நான் எதிர்பார்க்கிறேன் கதைக்கா இருக்கோர்மெண்ட்டு ஆசைப்படுறேன் நன்றி வணக்கம் டாக்டர்